மக்களவை தேர்தலில் தன் பக்கம் வராத எடப்பாடி பழனிசாமியை வந்து சட்டமன்ற தேர்தலில் மோடி பலகீனப்படுத்துவார். எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துறது தான் மோடிக்கு நல்லது. ஸ்டாலினுக்கு இணையா ஒரு தலைவர் இருக்கிறது வந்து காங்கிரஸுக்கு நல்லது. ஸ்டாலினுக்கு இணையா ஒரு தலைவர் இல்லாம இருக்கிறது மோடிக்கு நல்லது.
செங்கோட்டையனை தலைமை இருக்கிறதுக்கு எடப்பாடியை தலைமை இருக்கலாம்ல, ஏற்கனவே அவர் முதல்வராக இருந்திருக்காரு.
எடப்பாடி தலைமை எடப்பாடி தலைமையத்தான் நாளைக்கு ஒரு இருபது சீட்டு காங்கிரஸுக்கு ஆஃபர் பண்ணுவாரு.
செங்கோட்டையன் seeman ஒரே மேடையில் ரங்கராஜ் பாண்டேவனுடைய வியூகம் என்ன, என்ன செய்ய விரும்புறார் ரங்கராஜ்?
ரங்கராஜ் பாண்டே பாண்டே வந்து ஸ்டாலினுக்கு உயரிய இடம் அவருக்கு தெரியல, அதை பொறுக்க முடியல. பல நிரூபிக்காத விஜய ஒரு ஆளா சொல்றாரு. விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலையும் எடப்பாடி பலவீனம் ஆயிட்டாரு. இது ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியல. நான் உண்மையை ஒத்துக்கிட்டு போறேன். இருபத்தி ஒன்பதுல மோடி ஜெயிக்கிறதுக்காக தான் நான் உழைச்சிட்டு இருக்கிறேன். இதுல ஸ்டாலினுக்கு அப்பர் ஹேண்ட் இருக்குங்கிறத நான் ஒத்துக்கிட்டு தான் போறேன். அது எடப்பாடி தலைமையில ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. நாடார் ஏத்துக்க மாட்டாங்க எடப்பாடியை. தேவேந்திர குல வேளாளர், முக்குலத்தோர் இவங்கெல்லாம் வந்து seeman தலைமையை தான் ஏத்துக்குவாங்க. சோ seeman ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை விக்கிரவாண்டிலையும் வாங்கிலையும் ஈரோடு கிழக்கிலும் பலகீனப்படுத்திட்டாருங்கிறது தங்கராஜ் பாண்டேக்கு தெரியாது, சவுக்கு சங்கருக்கு தெரியாது, சுமன் ஸ்ரீராமனுக்கு தெரியாது. இது இனிமையாவது நான் சொல்லி செல்ஃப் ரிலேஷனோட யோசித்து பார்த்தா ஒருவேளையில அவங்களுக்கு உண்மை உணரலாம். ரியல் பொலிட்டிக்கல் seeman நிற்கிறதுக்கு வெளிச்சம் கிடைக்கல. பட் தேவேந்திரர்களுக்கு இது தெரியும், பறையர்களுக்கு இது தெரியும், வண்ணார்களுக்கு இது தெரியும், நாவிதர்களுக்கு தெரியும், குயவர்களுக்கு இது தெரியும், முத்தரையர்களுக்கு இது தெரியும், செங்குந்தர்களுக்கு இது தெரியும், விஸ்வகர்மாக்களுக்கு தெரியும். எந்தெந்த சமூகங்கள் வந்து இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ கன்ஷிராம் மாதிரி நிதிஷ்குமார் மாதிரி ஆர்கனைஸ் பண்றாருங்க. இந்த சமூகங்களுக்கு இது தெரியும். அரசியல் விமர்சகர்களுக்கு பலருக்கு தெரியாது, தெரிஞ்சவங்களும் பலர் பேச மாட்டாங்க. நான் உண்மையாட்டும் நேர்மையாட்டும் வண்ணாருக்காக பேசுறேன், நாவிதற்காக பேசுறேன், குயவருக்காக பேசுறேன், வேட்டோ கவுண்டருக்காக பேசுறேன், ஊராளி கவுண்டருக்காக பேசுறேன், தொட்டிய நாயக்கருக்காக பேசுறேன், மருத்துவருக்காக பேசுறேன், மங்களாவுக்காக பேசுறேன், போயருக்காக பேசுறேன், ஒட்டருக்காக பேசுறேன், தொட்டிய நாயக்கருக்காக பேசுறேன், தென் முக்கோருக்காக பேசுறேன், பரதவருக்காக பேசுறேன், பரதகுல பரதவராஜகுல மீனவர்களுக்காக பேசுறேன், சங்கம் சங்கம் கம்யூனிட்டிக்காக பேசுறேன், ஆண்டி பண்டாரத்துக்காக பேசுறேன், யோகீஸ்வரருக்காக பேசுறேன். இந்த சமூகங்கள் வந்து இருக்க தலைவர்கள் seeman தான் நமக்கு தேவையானவருங்கிறத உணர்வாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வாக்கை நிரூபிச்சுட்டா எந்த பையனும் நாக்கு மேல பல்ல போட்டு பேச முடியாது. விஜயகாந்த் மாதிரி ஜாதி கட்சியோட கூட்டணியிலன்னு வாக்கை நிரூபிங்க, நிரூபிச்சுட்டாருன்னு பேசிட்டு போலாம். அவர் நிரூபிக்கலங்கிறது உண்மைதானப்பா? நிரூபிக்கலங்கிறது உண்மைதானப்பா? வாக்கை நிரூபிக்கலங்கிறது உண்மைதானே? உண்மையா பொய்யா?
இல்ல ஒரு லட்சம் தொண்டர்கள் வச்சிருக்காங்க சார், ஐம்பத்தஞ்சாயிரம் பூட்
எப்ப வாக்க நிரூபிச்சாராங்கிறதாப்பா கே யோ, ஒரு கோடியே இருக்கட்டுப்பா, வாக்க நிரூபிச்சாரா இல்லையா?
சார், அறுபத்தஞ்சாயிரம் பூத் கமிட்டி மெம்பர் போட்டிருக்காங்க சார்.
எப்ப எப்ப ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் பூ கட்டியே போடட்டுப்பா, வாக்க நிரூபிச்சாரா?
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கும் தம்பி.
இன்றைக்கு வந்து பாஜக தலைமையில பெரிய போராட்டம் முன்னெடுத்தாங்க. அண்ணாமலை அவர்களையும் அச்ராஜா அவர்களையும் கைது செஞ்சிருக்காங்க. இது அரசியல் களத்துல எத்தகைய தாக்கத்தை உருவாக்க போகுதுன்ற ஒரு கேள்வி எழுது சார்.
டிஎம்கே வெர்சஸ் என்டிஏங்கிற ஒரு அரசியல் இதை வந்து பாஜக முன்னெடுக்கிறாங்க.
ம்
அதற்கான போராட்டங்களை அவங்க தெளிவாக முன்னெடுத்து செய்கிறாங்க. மத்திய அரசு திமுக ஆட்சியில் உள்ள அமைச்சர்களுக்கு எதிரான உள்ள ரெய்டுகள் அதெல்லாம் நடத்துகிறாங்க. ஸோ இதில் அவங்க எடப்பாடிக்கும் அவங்களுக்கும் அஞ்சு சதவீதம் தான் வித்தியாசம்னு சொல்லும்போது எடப்பாடியை மூணாவது தள்ளி ரெண்டாவது வந்துடலாம் என்டிஏங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் தமிழகத்தை வந்து அடுத்த டார்கெட் ஆட்டு ஒரிசாவில் வளர்ந்த மாதிரி தெலுங்கானாவில் வளர்ந்த மாதிரி அவங்க தமிழ்நாட்டில் வளரணுங்கிற முயற்சியில் ஈடுபடுறாங்க.
அவங்க வளரணும்னு முயற்சியில ஈடுபடுறாங்க. ஆனா திமுக தரப்புல இருந்து இது பழிவாங்கும் நடவடிக்கைன்ற மாதிரி பொத்தம் பொதுவா மாத்திடுறாங்க இல்லையா?
அது பேசத்தான் செய்வாங்க, மக்கள் தான் அதை முடிவு பண்ணணும்.
ம்.
திமுக பழிவாங்க நடவடிக்கைங்கிற கருத்தை சொல்லத்தான் செய்வாங்க. அப்படி சொல்லி தான் அவங்க மக்களவைத் தேர்தலிலே முப்பத்தொம்பது இடங்களையும் வெற்றி பெற்றாங்க. ஸோ அவங்க அரசியலில் இருக்கிறனால அரசியல் கருத்துக்களை சொல்லாமல் போயிடுவாங்கன்னு அவங்கள நம்ம எதிர்பார்க்க முடியாது.
ம். மக்கள் மத்தியில் ஆனா திமுக சொல்றதுதான் ஏதோ வலுவா போய் நிக்கிறதா இங்க தெரியுது. ஏன்னா அவங்க அந்த முன்னெடுத்த போராட்டங்கள், மும்மொழி கொள்கைக்காக எதிராக எடுத்த போராட்டங்களா இருக்கட்டும், இந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு எடுத்த போராட்டங்களா, இதுக்காக தான் இவங்க எங்களை பழி வாங்குறாங்க, இடி அனுப்பி எங்களை பழி வாங்குறாங்க அப்படின்றது மக்கள் மத்தியில எடுபடுதோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
மக்கள் மத்தியில் அது எடுபடுதோ இல்லையோ, இங்கே கட்சிகளின் பலத்தின் அடிப்படையில் தான் தமிழக அரசியல்.
ம். ம்.
ஸ்டாலின் வந்து கூட்டணி பலத்தோட மூணு எலெக்ஷனில் நாற்பத்தைந்து சதவீத வாக்கை தாண்டி வந்துட்டார்.
ம்.
என்னமோ அதில் அவர் பின்னடைவை சந்திப்பாருன்னு சொல்கிறதுக்குள்ள சூழல் இல்லை.
ம்.
ஏன்னா ஸ்டாச்சுரேட்டட் ஓட்டு மாதிரி நாற்பத்தைந்து சதவீதம் இருக்குது.
ம்.
காமராஜுக்கு வந்து ஐம்பத்தேழில் நாற்பத்தைந்து சதவீதம் இருந்து அறுபத்தி ரெண்டில் நாற்பத்தி ஆறு இருந்தது. அறுபத்தி ஏழில் இந்தி போராட்டம், மா மாணவரோட இந்தி போராட்டம், உணவு பற்றாக்குறை, விலைவாசி உயர்வு, எம்ஜிஆர் துப்பாக்கிச்சூடு, காமராஜுக்கு எதிராக உள்ள சோசியல் போலரைசேஷன், மக்கள் மாற்றத்தை விரும்பினது, எதிர்கட்சி ஒன் டு ஒன் எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு டு ஆறு சதவீத வாக்கு தான் குறைஞ்சிது.
சரி. ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு பெரிய எதிர்ப்பு ஒன்றும் ஸ்டாலினுக்கு இருக்கதான் நான் பார்க்கல.
ம்.
எதிர்ப்பு இருக்கலாம், ஆனால் காமராஜுக்கு அறுபத்தேழில் இருந்த மாதிரிப்பட்ட ஒரு எதிர்ப்பு இல்லை.
புரியுது.
அப்போ இன்னைக்கு வந்து ஒரு நாற்பத்தேழு சதவீத வாக்கு பலத்தோட கமலஹாசன் உள்ள சேந்தம்புரம் இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு வந்து கிடைக்குங்கிற ஒரு சூழ்நிலையில தான் ஸ்டாலின் இருக்கிறாரு. கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேஷன் இருக்குது, பறையர் கன்சால்டேஷன் இருக்குது, புறமொழியாளர் கன்சால்டேஷன் இருக்குது, பாமகவுக்கு எதிராக பறையர் கன்சால்டேஷன், பாஜகவுக்கு எதிராக கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேஷன், நாம் தமிழருக்கு எதிராக பிறமொழியாளர் கன்சால்டேஷன், ப்ளஸ் ஸ்ட்ரக்சர்டு ஓட்டு, பணபலம் எல்லாமே வந்து திமுக கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கிறாங்கங்கிற மாற்றமே இல்லை.
ம்.
காமராஜ் வர்சஸ் அதர்ஸுங்கிறதே பல கிணற்று தவளைகளுக்கும் இருட்டில் இருக்கவங்களுக்கும் விஷயமே தெரியாத அந்த அரசியல் அதான் உண்மையான அரசியல்.
ம்.
இது தேர்தல் அரசியல் அதுதான். அதே மாதிரி இன்னைக்கு தேர்தல் அரசியலில் ஸ்டாலின் அலையன்ஸ் வர்சஸ் அதர்ஸ் தாங்கிற தேர்தல் அலை அலையன்ஸ் தான் இன்னைக்கு தேர்தல் அரசியல் தான் இன்னைக்கு இருக்குது.
ம். அதிமுகவுக்கு எப்போ பார்த்தாலும் ஒரு பெரிய பின்னடைவு வந்துட்டே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுகல இருந்து வெளியே வர ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. சிலர் வந்து என்டிஏல செங்கோட்டையனை வந்து சிஎம் ஆக்கிடுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு முயற்சிகள்லாம் ஈடுபடுறாங்கன்ற மாதிரிலாம் கருத்துக்கள் பரவி வருது. எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியை மோடி பலகீனப்படுத்துவார்.
ம்.
மக்களவைத் தேர்தலில் தன் பக்கம் வராத எடப்பாடி பழனிசாமியை வந்து சட்டமன்ற தேர்தலில் மோடி பலகீனப்படுத்துவார். எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துறது தான் மோடிக்கு நல்லது. ஸ்டாலினுக்கு இணையாக ஒரு தலைவர் இருக்கிறது வந்து காங்கிரஸுக்கு நல்லது. ஸ்டாலினுக்கு இணையாக ஒரு தலைவர் இல்லாமல் இருக்கிறது மோடிக்கு நல்லது. ஸோ மோடி தனக்கு எது நல்லதோ அதை தான் செய்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செங்கோட்டையன் மூலமாகவோ வேறு வழிகளிலேயோ எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் ஒன் டு ஒன் கொண்டு வரக்கூடிய அளவுக்கான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை மோடி எடுப்பார். அதற்கு வந்து செங்கோட்டையன் உதவுனா செங்கோட்டையனையே வந்து பெரிய அளவில் மோடி சிஎம் கேண்டிடேட்டாக கூட ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் வரும்.
செங்கோட்டையனை தலைமை இருக்கிறதுக்கு எடப்பாடியை தலைமை இருக்கலாம்ல, ஏற்கனவே அவர் ஒரு முதல்வராக இருந்திருக்காரு.
எடப்பாடி தலைமை எடப்பாடி தலைமையத்தான் நாளைக்கு ஒரு இருபது சீட்டு காங்கிரஸுக்கு ஆஃபர் பண்ணுவார். மோடியா ஏமாளியா அனுப்பார். உங்களுக்கு என்ன, எனக்கெல்லாம் வலிக்கும், மோடிக்கெல்லாம் வலிக்கும்.
ம். ம்.
மோடியெல்லாம் ரெட்டையிலே வாங்கிட்டு ஏமாளியா போனது.
ம்.
எடப்பாடியை நாடார் ஏற்றுக்கல, எடப்பாடியை முக்குலத்தோர் ஏற்றுக்கல.
ம்.
எடப்பாடி சீமாங்கிட்ட விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் டவுன் ஆயிட்டாரு.
ம்.
நான் வெள்ளாள கொண்டு ஏற்க ஏற்றுக்கல, நான் வன்னியர் ஏற்றுக்கல.
ம்.
அவரை ஏற்றுக்கிட்டு தோக்கம், தோத்ததும் மோடியால் தோத்தோம் பாரு. இருபது சீட்டு காங்கிரஸ் காங்கிரஸுக்கு ஆஃபர் பண்ணுவார் மோடி. அதுக்குள்ள ஏமாளியா? எப்படி இந்திரா காந்திக்கு பார்லிமெண்ட் முக்கியம், அசம்பிளியில் சீட்டே வாங்காமல் நின்னாங்களோ, மோடிக்கு இருபத்தொம்போது தான் முக்கியம், இருபத்தாறு முக்கியம் இல்லை. இருபத்தாறு அரசியலை இருபத்தொம்போதில் தான் வெற்றி பெறதுக்கு தான் மோடி காய் நகர்த்துவார்.
புரியுது.
அண்ணாமலைகிட்டையும் அதான் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை வந்து எடப்பாடியை வந்து பலகீனப்படுத்திடுவார்.
செங்கோட்டையன் seeman ஒரே மேடையில் ரங்கராஜ் பாண்டியனுடைய வியூகம் என்ன, என்ன செய்ய விரும்புறார் ரங்கராஜ்?
ரங்கராஜ் பாண்டே பாண்டே வந்து ஸ்டாலினுக்கு உயரிய இடம் அவருக்கு தெரியல, அதை பொறுக்க முடியல. ப பல நிரூபிக்காத விஜய ஒரு ஆளா சொல்றாரு. விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்கிலையும் எடப்பாடி பலகீனமாயிட்டார். இது ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியல. பலம் நிரூபிக்காத விஜய் தன் கையில வராத ஓட்டை இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. சிவாஜி ஜானை மாதிரி தான் போகும்.
ம்.
இதுவும் ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியல. இது ரங்கராஜ் பாண்டேக்கு அது ஷார்ட்ஸா ரீலா போட்டு அவருக்கு அனுப்பி விட்டுருங்க.
இல்ல, நீங்களும் அந்த இடத்துல இருந்தீங்க, அந்த கூட்டத்துல நீங்களும் இருந்தீங்க, நீங்களும் அவங்க பேசுனதெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஏதோ ஒரு பெரிய வியூகம் வகுக்கிற மாதிரி தெரியுது.
உயிகம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸ்டாலின் ஜெயிக்கிறாரே காமராஜ் மாதிரி ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் மாதிரி ஜெயிக்கிறாரேங்கிறத தாங்க முடியாத ஆட்கள்ல ரங்கராஜ் பாண்டேயும் ஒருத்தர்.
சரி,
நான் உண்மையை ஒத்துக்கிட்டு போறேன். இருபத்தொன்பதுல மோடி ஜெயிக்கிறதுக்காக தான் நான் உழைச்சிட்டு இருக்கிறேன். இதுல ஸ்டாலினுக்கு அப்பர் ஹேண்ட் இருக்குங்கிறத நான் ஒத்துக்கிட்டு தான் போறேன். அது எடப்பாடி தலைமையில ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. நாடார் ஏற்றுக்க மாட்டாங்க எடப்பாடியை, முக்குலத்தோர் ஏற்றுக்க மாட்டாங்க, நான் வன்னியர் நான் வெள்ளாள கொண்டு ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் எடப்பாடியை என்டிஏ ப்ரொஜெக்ட் பண்ணிச்சுன்னா இந்த நாடார் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. பிராமணர்கள் ஓட்டு ஒரு பகுதி சீமானுக்கு கிடைக்கும். தேவேந்திர குல வேளாளர், முக்குலத்தோர் இவங்கெல்லாம் வந்து seeman தலைமையை தான் ஏற்றுக்குவாங்க. ஸோ seeman ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை விக்கிரவாண்டிலையும் வாங்கிலையும் ஈரோடு கிழக்கிலும் பலகீனப்படுத்திட்டாருங்கிறது ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியாது, சவுக்கு சங்கருக்கு தெரியாது, சுமன் ஸ்ரீராமனுக்கு தெரியாது. இது இனிமையாவது நான் சொல்லி செல்ஃப் ரிலேஷனோட யோசித்து பார்த்தா ஒருவேளையில் அவங்களுக்கு உண்மை உணரலாம். இப்படி தான் seeman வந்து கமலஹாசனையும் தினகரனையும் விக்கிரவாண்டி, நாங்குநேரி, வெள்ளூரில் பலகீனப்படுத்தினார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியை ஈரோடு கிழக்குலையும் விக்கிரவாண்டியிலும் seeman பலகீனப்படுத்திட்டாரு. இது ரங்கராஜ் பாண்டே ஒத்துக்க மாட்டாரு.
செல்ஃப் ரியலைஸ் பண்ணி பார்த்தா உண்மைதானே உள்ளுக்குள்ள தெரியும்.
ம். சீமானோட தலைமையில நேத்து நடந்த அந்த சாதி வாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமி நில மீட்பு, இது எப்படி பாக்குறீங்க? இது அரசியல் களத்துல பேசுபொருளை ஏற்படுத்தும்.
பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால தான் ஊடகங்கள் அதுக்கு வெளிச்சம் கொடுக்கல. சீமானை பற்றிய மற்ற விஷயங்களுக்கெல்லாம் வெளிச்சம் கொடுத்தவங்க ரியல் பொலிட்டிக்கல் சீமான் இருக்கிறதுக்கு வெளிச்சம் கிடைக்கல. பட் தேவேந்திரர்களுக்கு இது தெரியும், பறையர்களுக்கு இது தெரியும், வண்ணார்களுக்கு இது தெரியும், நாவிதர்களுக்கு தெரியும், குயவர்களுக்கு இது தெரியும், முத்தரையர்களுக்கு இது தெரியும், செங்குந்தர்களுக்கு இது தெரியும், விஸ்வகர்மாக்களுக்கு தெரியும். எந்தெந்த சமூகங்கள் வந்து இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ கன்ஷிராம் மாதிரி நிதிஷ்குமார் மாதிரி ஆர்கனைஸ் பண்றாருங்க இந்த சமூகங்களுக்கு இது தெரியும். அரசியல் விமர்சகர்களுக்கு பலருக்கு தெரியாது, தெரிஞ்சவங்களும் பலர் பேச மாட்டாங்க. நான் உண்மையாட்டும் நேர்மையாட்டும் வண்ணாருக்காக பேசுறேன், நாவிதற்காக பேசுறேன், குயவருக்காக பேசுறேன், வேட்டோ கவுண்டருக்காக பேசுறேன், ஊராளி கவுண்டருக்காக பேசுறேன், தொட்டிய நாயக்கருக்காக பேசுறேன், மருத்துவருக்காக பேசுறேன், மங்களாவுக்காக பேசுறேன், போயருக்காக பேசுறேன், ஒட்டருக்காக பேசுறேன், தொட்டிய நாயக்கருக்காக பேசுறேன், தென் முக்குவருக்காக பேசுறேன், பரதவருக்காக பேசுறேன், பரதவகுல பரதவராஜகுல மீனவர்களுக்காக பேசுறேன், சங்கம் சங்கம் கம்யூனிட்டிக்காக பேசுறேன், ஆண்டி பண்டாரத்துக்காக பேசுறேன், யோகீஸ்வரருக்காக பேசுறேன். இந்த சமூகங்கள் வந்து இருக்க தலைவர்கள் சீமான் தான் நமக்கு தேவையானவருங்கிறத உணர்வாங்க. அதே மாதிரி பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் அஞ்சு சதவீதத்தை நமக்கு இடஒதுக்கீடுல உயர்த்தி தரணுங்கிறத சீமான் மட்டும்தான் பேசுறாருங்கிறத அவங்களும் உணர்வாங்க. அதே மாதிரி எம்பிசியில் எடப்பாடியும் சி வி சண்முகம் மாற்றம் செய்யும் போது ஏன் பிசியில் மாற்றம் செய்யலைங்கிறத பிசி விஸ்வகர்மாக்கள் உணர்வாங்க, முத்தரையர்கள் உணர்வாங்க, செங்குந்தர்கள் உணர்வாங்க, தஞ்சாவூர் கள்ளர்கள் உணர்வாங்க. இதெல்லாம் அந்த மாநாட்டோட ரெபகர்ஷன் நாட்டு பின்விளைவாட்டு இந்த சமூகங்கள் மத்தியில் சேர்ந்து போகும். வலைத்தளங்கள் மூலமாக அது சேரும், என் போன்றவர்கள் பேச்சில் போய் சேரும். ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து இதை சரியாக பண்ணலைங்கிறது எனக்கே அந்த வருத்தம் உண்டு. என்றாலும் இந்த மாதிரி போராடி தான் பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் போராடி தான் வந்தார், சீமானும் போராடி தான் இந்த மக்கள் கூட நான் நிற்கங்கிறத இந்த மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டியது இருக்குது. இந்த மக்கள் தொடர்பு தொடர்புடைய ஜாதி சங்கங்கள் என்னையும் கொண்டு சேர்க்கிறாங்க. அரசியல் கட்சி தலைவராக சீமானையும் அவங்க கொண்டாடுறாங்க. இது வந்து சீப்பை ஒழிச்சா கல்யாணம் நின்று போங்கிற மாதிரி சீமான் இந்த மக்களுக்காக நிற்கிறாருங்கிறத யாராலையும் ஒழிக்க முடியாது, மறைக்க முடியாது.
இல்ல, தமிழ் தேசியம் பேசினாரு, இப்போ வந்து சாதி பெருமை பேசக்கூடிய ஆட்களை கூட வச்சுக்கிட்டு சாதி பெருமை குடிப்பெருமை பேசுறாருன்னு சொல்லிட்டு பரவலா செய்திகள் வருது இல்ல?
ஓகே, அந்த விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். இதற்கு பதிலளிக்க வேண்டியவர் இடும்பாவனம் கார்த்திக்கும் சாட்டை துரைமுருகனும்.
நீங்க வந்து இந்த பறையர்களுக்கான அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு அங்க பேசுறாரு. உள்ஒதுக்கீடு எதிர்த்து பேசுறப்போ அந்த அருந்ததியர் மக்கள் அருந்ததியரையும் போற்றி தான் பேசுறாரு. ஆனா அது பெரிய விவகாரமா இங்க போய் முடியுது இல்ல, இவங்களுக்குள்ள அந்த பகை சண்டையா மாறுதுல. இது சீமானுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தானே ஏற்படுத்தும்.
அது என்ன ஏற்படுத்துங்கிற ரிசல்ட்ல தெரியும்.
ம்.
பழைய தேவேந்திரர் ஓட்டு அதிமுக ரெட்டலைக்கு போட்ட எடப்பாடிக்கு போட்டவங்க ஜெயலலிதா முடிவுல இருந்து எடப்பாடி மாறி போனதுல எடப்பாடியை கைவிட்டுட்டு சீமான் பக்கம் போவாங்க. பொறுத்திருந்து பாருங்க.
கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் வெளியேறிட்டாங்கன்னு சொல்லிட்டு பலரும் பேசி வந்தாங்க. ஆனா இங்க ஒரு பெருந்திரளான கூட்டம் கூடுச்சு. இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
சீமான் வந்து டைரக்ட் இதுதானா? ஈரோடு கிழக்கிலே ஒரு சதவீதம் தான் சீமான் எடுத்திருந்தாரு. நான் தான் சொன்னேன், ராஜீவ்காந்தியும் மாணவர் அணி செயலாளர் அவரும் மனுஷபுத்திரனும் ஏன் ஸ்டாலின் கூட பழனிக்குமார் மூலமாக ஒரு சதவீதம் சொல்லும்போது இல்லை seeman பிரச்சாரத்துக்கு வேல்யூ உண்டுன்னு ஆறு புள்ளி மூணு வந்தார்.
ம்.
எடப்பாடி பிரச்சாரத்துக்கு வேல்யூ இல்லைன்னா முப்பது இருபத்தஞ்சு போயிட்டு அதே மாதிரி தான் இன்றைக்கி எட்டு புள்ளி மூணு எடுத்த seeman ஆறு சதவீதம் குறைஞ்சு கூடுனாலே பதினாலு வந்துருவார். நம்ம ஆறு குறைஞ்சாலே பதினேழு போயிடுவோம். நமக்கும் சீமானுக்கும் வித்தியாசம் இல்லைன்னு ஈரோடு கிழக்கு நிரூபிச்சிருந்தா ஈரோடு கிழக்கை விட்டு எடப்பாடி ஓடிட்டார். இந்த உண்மை சவுக்கு சங்கருக்கு தெரியுமா? சுமன் ஸ்ரீராமனுக்கு தெரியுமா?
ம்.
ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியுமா?
ம்.
குபேந்திரனுக்கு தெரியுமா? பிரியனுக்கு தெரியுமா? ஷியாமனுக்கு தெரியுமா? நான் ஆதாரத்தோட உண்மையை சொல்றேன்.
ம்.
எடப்பாடிக்கும் தெரியும், சீமானுக்கும் தெரியும்.
ம்.
சீமானை நோக்கி எடப்பாடி ஆட்கள் காவடி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, விஜய் ஆட்கள் காவடி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. seeman ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு தெளிவா ஜம்பாய் போயிட்டு இருக்கிறார்.
நீங்க சொல்றீங்க அதிமுகவை பின்னுக்கு தள்ளி seeman முன்னேற பாக்குறாருன்னு சொல்றீங்க. ஆனா நேத்து மேடையில பேசுறப்போ அம்மையார் ஜெயலலிதா இவங்களுக்கு எவ்வளவு ப- பரவாயில்லன்னு சொல்றாரு. அதே போல அஹ், தம் பெருந்தமிழர் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாரு.
தெளிவா சொன்னார செங்கோட்டையன்ட்ட ஸ்ட்ராங்கா எடப்பாடியை பலவீனப்படுத்துங்கன்னு. எடப்பாடி பலவீனப்படுத்தி தான் seeman வளர்ந்துருக்கிறாரு. அடுத்தாலும் எடப்பாடியை பலவீனப்படுத்துவார். அடுத்த ஸ்டெப்பும் எடப்பாடி பலவீனப்படுத்தி வளருவார். இந்த எலெக்ஷன்லையும் பல தொழிலதிபர்கள், பல தூதுவர்கள் எல்லாத்தையும் சீமான்ட்டு அனுப்பிட்டு தான் இருப்பார் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
ஒன்றும் நடக்காது. எடப்பாடி பழனிசாமி மீண்டும் seeman பலவீனப்படுத்துவார்.
ம். நாம் தமிழர் கட்சி மேல ஏற்கனவே ஒரு விமர்சனம் இருக்கு, நாடார் கட்சி. நேத்து வந்த அந்த சாதிய அமைப்புகள்ல அதிகபட்சமா நாடார்கள் தான் வந்தாங்க. அந்த கிறிஸ்தவர் கூட நாடார் தான் சொல்லிட்டு சொல்றாரு.
கிறிஸ்தவர் நாடாரான்னு எனக்கு தெரியாது.
இல்ல, அவர் ஸ்டேஜ்லயே மேடையிலேயே சொல்லிட்டாரு, நான் ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்தவன்.
முத்துரமேஷ் அது எனக்கு தெரியல, இப்போ இப்போதான் முத்துரமேஷ் நாடார் தான், பிரச்சனையே இல்லை.
ம்.
இதுவரை நாடார்கள் சீமானுக்கு ஓட்டு போடலை. இந்த எட்டு புள்ளி ரெண்டும் நாடார் அல்லாதவர்கள் ஓட்டில் தான் seeman வந்திருக்கிறாரு.
சரி.
நாடார் சீமானுக்கு ஓட்டு போட்டால் வாக்கு வீதம் மேலும் கூடும். அவர் நாடாருங்கிறதுக்காக நாடார்கள் அந்த மேடையில் வரக்கூடாதுன்னு இல்லை. seeman ஓட்டுங்கிறது ஒரு சீராக இருக்கக்கூடிய ஒரு இதுதான். பொது தொழில் ஆதி தமிழருங்களை தான் seeman எமர்ஜ் ஆகிறாரு. வண்ணார் நாவிதர்களை தான் எமர்ஜ் ஆகிறாரு.
ம்.
முத்தரையர் யாதவர் செங்குந்தரில் தான் எமர்ஜ் ஆகிறாரு.
ம்.
நாடார்களும் போட்டால் அது கூடுதல் பலம். இந்த தேர்தலில் பாஜக தனிச்சு நிற்காம அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டா நின்னா பிரச்சனை இருக்காது.
சரி. ம்.
அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டா இல்லாமல் பாஜக தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒருத்தர் அவங்க சிஎம் கேண்டிடேட்டாக சொன்னால், ஒருவேளையில் எடப்பாடி சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்தால் இந்த நாடார்கள் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, தேவேந்திரகுல வேளாளர்கள் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, முத்தரையர்கள் சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க, பிராமணர்கள் சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க, முக்குலத்தோர் எடப்பாடியை ஏற்றுக்கிட முடியாதவங்களும் சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க.
ம்.
ஸோ இந்த இடத்துக்குள்ள நாடார்களும் சீமானுக்கு வாக்களிக்க வரக்கூடிய சுகமாக வர்றது ப்ளஸ் ப்ளஸ்
இல்ல, அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா? அண்ணாமலை ஏத்துக்காத ஒரு என்டிஏல ஒரு ஒரு சிஎம் கேண்டிடேட் வாய்ப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான சூழல் வரல.
ம்.
நிச்சயமாக எடப்பாடியை மோடி ஏற்றுக்க மாட்டாருன்னு சொல்லும்போது அந்த சூழ்நிலை இல்லை.
ம், விஜயோட கட்சியில இருந்து ஆதவர்ஜுனா வந்து seeman அவர்களை அஹ், நேரம் கேட்டதாவோ பேசுறதுக்கு அழைப்பு கொடுத்ததாவோ பல செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? அதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா? கேட்டிருக்காங்களா?
அதாவது விஜய் விஷயத்தில் seeman தெளிவாக இருக்கணும். நாலஞ்சு தடவை சீமானை பார்த்து கைகட்டி நின்று அண்ணே அண்ணே உங்களை நான் சிஎம்மா ஏற்றுக்குவேன் மாதிரி உள்ளுக்குள்ளே சொல்லியிருக்கிறாரு.
சரி.
அது மட்டும் இல்லை, என்ன சந்திக்கணும்னு கூட ரெண்டு வாரம் சந்திக்கணும்னு கூட அதை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் வெளியே வந்து துணை முதல்வர் seeman டிக் அடித்த விஜய்னு செய்தி பண்ணார்.
ம்.
இதே மாதிரி தான் தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் அவங்க தரப்பையும் விஜய் வந்து வெளியே தெரியாம பார்த்துருக்கிறாரு. இப்பவும் ஆதவர்ஜுனாவை வெளியே தெரியாம அனுப்பி வைப்பார்.
ம்.
உள்ளுக்கு வெளியே வந்து சந்திச்சுக்கிட்டு விஜய் தலைமையை ஏற்றுக்கொள்ள seeman த தயாருன்னு மோசடியா செய்தியை வெளியிடுவார். கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்னு அவருக்கு அவரை யாருமே ஏற்றுக்கல. seeman வந்து நீ எனக்கு சபார்டினேட்டா வாரியன்னா வான்னு வெளிப்படையாக சொல்லிட்டாரு. முப்பது சீட்டு தான் அவருக்கு கணிச்சு வச்சிருந்தாரு.
seeman அவர்களே முப்பது சீட்டு தான் வச்சிருந்தாருங்களா?
முப்பது தான் கணிச்சு வச்சிருந்தாரு. அதுல கூட இன்னொரு தம்பி சீமானுக்கு விசுவாசமான ஒரு பிராமண தம்பி வந்து இருபதுக்கு மேலே கொடுத்தா உங்க இமேஜ் பாதிக்கணும்னு ஒரு அடையாள அரசியலுக்கு இருபதுக்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு தம்பி வந்து சீமான்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தான்.
ம். சரி.
முப்பது சீட்டு தான் கணிச்சு வச்சிருந்தாரு.
ம்.
ஆனால் இவங்க வந்து டிக் அடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு போய் சொன்னார். வெளிப்படையாக seeman அதை உடைச்சிட்டாரு.
ம்.
இப்பவும் அவங்க வந்து உள்ளுக்குள்ளே போவாங்க, வெளிப்படையாக வேற மாதிரி நாடகத்தை போடுவாங்க.
புரியுது.
எடப்பாடி தரப்புல இருந்து இவங்க யாரும் பேசுன மாதிரி தெரியல.
ம்.
ரீலாட்டு பல அரசியல் விமர்சகர்களை வச்சு ஆதாரம் இல்லாமலே மோசடித்தனம், அந்த மோசடிக்கு பலரும் துணை போறாங்க. யோ என்னையா ஆதாரம் இருக்கு எடப்பாடி விஜய்க்கு சீட்டு ஆஃபர் பண்ணாருன்னு ஒன்று ரெண்டு பேரெல்லாம் சொல்லி கேட்கலாம். ஆதாரமற்ற பொய் செய்திகளை பண்றதுல விஜய்க்கு கில்லாடி விஜய். அப்ப இதே வேலையை தான் பார்த்துட்டு செய்வாங்க. அதனால இன்னைக்கு அவர் போறதும் காவடி தூக்குறதும் அங்க பிரச்சனை அங்க பண்றதும் வெளிப்படையா தெரியுது. அதை நம்ம உடைச்சி விடுறோம் நம்மளும்.
விஜய் தரப்புல இருந்து அதிமுக கிட்ட கேட்ட அந்த இது பேச்சுவார்த்தைகள் சரியா போல, அதனால நாங்க மீண்டும் seeman பக்கம் போறதுக்கான அந்த முயற்சிகளை முன்னெடுக்கிறோன்ற மாதிரி தகவல்லாம் வெளியே வருது.
இது எல்லாமே வதந்தி தான்.
ம்.
விஜய் பலம் நிரூபிக்காதவர், பலம் நிரூபிக்காதவருக்கு seeman மதிச்சு வச்சதே முப்பது சீட்டு தான்.
சரி.
இருபது எட்டு சதவீத வாக்கெடுத்த seeman, இருபது சதவீத வாக்கெடுத்த எடப்பாடி எத்தனை சீட்டு மதிச்சு வைக்கிறாருன்னு எனக்கு தெரியாது. பன்னெண்டு சீட்டுக்கு மேலே எடப்பாடி கொடுக்க மாட்டாருன்னு என்னோட கருத்து.
ம்.
விஜய்க்கு நல்லது இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டு விஜய் அந்த மாதிரி பலத்தை நிரூபிக்கிறது தான் நல்லது.
ம். என்னாலதான் அதிமுக தோத்துச்சு, அதாவது நான் நான் போட்டி போட்ட இடத்துல எல்லாம் ஐநூறு, இருநூறு, முந்நூறு வாக்குகள்ல தான் அதிமுக தோத்துச்சு. ஆனா நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலா திமுகவை அடிச்சிருந்தா அந்த இடத்துல அதிமுக ஜெயிச்சிருக்கோம். இருபத்தாறுல பாருங்க நான் என்ன பண்ணி காட்டுறேன்னு சொல்றாரு. அதிமுக போவாரோ seeman?
கண்டிப்பா இல்லை.
ம்.
அதிமுக பலகீனத்துல தான் seeman வளர்ந்துட்டு இருக்காரு. அந்த எட்டு சதவீத ஓட்டும் எடப்பாடியை ஏற்றுக்கிடாத நான் வன்னியர் நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு. seeman அந்த முடிவெடுத்தாங்கன்னா இந்த ஓட்டர்ஸ் வந்து எடப்பாடிக்கு
சார், பெருந்தமிழர்னு சொல்றப்ப அது எடப்பாடிக்கு பிளஸ் தானே சார்? ஜெயலலிதா அம்மையார் எவ்வளவு பரவாயில்லன்றது எடப்பாடிக்கு பிளஸ் தானே சார்?
விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் அவர் பலகீனப்படுத்திட்டார் தம்பி. எடப்பாடி கீழே போயிட்டார் தம்பி.
ம்.
எடப்பாடியை நாடார் ஏற்றுக்கல்ல, தே முக்குலத்தோர் ஏற்றுக்கல்ல, நான் வன்னியர் ஏற்றுக்கல்ல, நான் வெள்ளாள கவுண்டர் ஏற்றுக்கல்ல.
சரி.
எடப்பாடி தலைமையில் எந்த காலமும் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது,
ம். எடப்பாடி தலைமையில தோக்கடிக்க முடியாது, seeman தலைமையில தோக்கடிக்கலாம்னு சொல்றீங்களா?
தோக்கடிக்க முடியாது. seeman தலைமையில தோக்கடிக்கணும்னா seeman வளருவார், அது நான் கேரண்டி கொடுக்குறேன்.
ம்.
எட்டு வந்து பதினஞ்சுக்கு மேலே வந்துடும்.
ம்.
புரியுது சார். விஜய் அவர்கள் வந்து இஃப்தார் நோன்பு விருந்து நடத்தியிருக்காரு. அதே போல கடலூர்ல மீனவர்கள் பிரச்சனையை முன்னெடுக்கிறோன்னு சொல்றாரு. இவ்வளவு பிரச்சனைகளை முன்னெடுத்து மக்கள் மத்தியில, ஊடகங்கள் மத்தியில ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்காரு. ஆனாலும் சிலர் வந்து அவரை மறைக்கிறாங்க, சிலர் வந்து அவரை இழிவுபடுத்தி பேசுறாங்க, சிலர் வந்து அவரை குறைச்சி மதிப்பிடுறாங்கன்னு சொல்றாங்க.
இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வாக்கை நிரூபிச்சுட்டா எந்த பையனும் நா நாக்கு மேலே பல்ல போட்டு பேச முடியாது. விஜயகாந்த் மாதிரி ஜாதி கட்சியோட கூட்டணியிலன்னு வாக்கை நிரூபிங்க, நிரூபிச்சுட்டாருன்னு பேசிட்டு போகலாம். அவர் நிரூபிக்கலைங்கிறது உண்மைதானப்பா? நிரூபிக்கலைங்கிறது உண்மைதானப்பா? வாக்கை நிரூபிக்கலைங்கிறது உண்மைதானே?
சரி, இல்ல ஒரு லட்சம் தொண்டர்கள் வச்சிருக்காங்க சார்.
உண்மையா பொய்யா? எப்ப வாக்கை நிரூபிச்சாராங்கிறதாப்பா கே யோ ஒரு கோடியே இருக்கட்டுப்பா, வாக்கை நிரூபிச்சாரா இல்லையா?
சார் ஐம்பத்தஞ்சாயிரம் பூத் சார், அறுபத்தஞ்சாயிரம் பூத் கமிட்டி மெம்பர் போட்டிருக்காங்க சார்.
எப்ப எப்ப ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் பூ கமிட்டியே போடட்டுப்பா, வாக்கை நிரூபிச்சாரா?
இல்ல
உண்மை ஏம்பா ஈனசுரத்துல பேசுற? வாக்கை நிரூபிச்சாரா இல்லையா?
சரி, இல்ல.
நிரூபிச்சாதானே சொல்ல முடியும்.
ம்
நான் நாலு சதவீதம் தாண்ட மாட்டாருங்கிறேன், நீ நாற்பதுன்னு சொல்லு, உன் கிளைம் No problem.
புரியுது புரியுது.
நான் நாலு தாண்ட மாட்டாருன்னு சொல்றேன். இருநூற்றி பத்து நாலு போடக்கூடிய மைண்ட் செட்லேயே அவர் இல்லை, நான் குற்றம் சாட்டுறேன். நீ கொடநாடு கொலையை பற்றி பேசலைன்னு குற்றம் சாட்டுறேன், பொள்ளாச்சி பாலியலை பற்றி பேசலைன்னு குற்றம் சாட்டுறேன், கட்சி ஆரம்பிச்சதே இன்னொரு தலைவரை நம்பி தான் வந்திருக்கேன் நான் குற்றம் சாட்டுறேன். இது இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க.
பெரிய பெரிய கட்சிகளே பண்ணாத நூத்தி நாற்பது நாலு மாவட்ட செயலாளர் போட்டுட்டோம், அறுபத்தி ஏழாயிரம் பேரை வச்சு பூத் கமிட்டி மாநாடு நடத்த போறோம், இவ்வளவு தயாராயிட்டு இருக்காங்க தேர்தலுக்கு. சீமானுக்கு அவ்வளவு இருக்கா?
ஏம்பா அவர் தனிச்சு நிப்பாரான்னு கேட்டேன். seeman எட்டு புள்ளி ரெண்டு எடுத்தது நிஜம்பா, விஜய் ஏட்டு சொரக்காப்பா.
ம் ம் புரியுது. விஜயால இப்ப சாத்தியம் இல்லை இருபத்தாறு தேர்தல் சொல்றாங்க.
எப்ப நிரூபிச்சா நான் ஒத்துட்டு போறேன்ப்பா, நாலு தாண்ட மாட்டாரு, இருநூத்தி இருநூத்தி பத்து நாலு போடுவாரு, நீ கேரண்டி கொடுக்குறியா?
இல்ல அவங்க சொல்லிட்டாங்க, கூட்டணி ஆட்சி கூட்டாட்சின்னு சொல்லிட்டாங்க.
யாருப்பா வந்திருக்கா கூட்டணிக்கு?
ம் இல்ல முத்த முத்தஃபாலாம் போயிருக்காரு சார். முத்தஃபா போகுது பின்னாடி நிறைய இன்னும் ஆறு மாத காலங்கள் எடப்பாடி பழனிசாமி கூட டைம் கேட்டிருக்காரு. அந்த ஆறு மாத காலகட்டத்தில் என்ன வேணா நடக்கலாம்ல.
இப் இப்படிதான்பா ரீல் ரீலா கலர் கலரா சினிமா வசூல் மாதிரி போய் சொல்லிட்டு இருப்பீங்கப்பா. ஒரு சதவீத பலம் கொண்ட ஒருத்தர் கூட எடப்பாடி இவர் விஜயை வந்து சிஎம் கேண்டிடேட்டா ஒத்துக்க மாட்டாங்கப்பா.
புரியுது சார், புரியுது. பட்ஜெட் விவகாரத்துல கூட எட ஸ்டாலின் அவர்கள் பாஜகவை கடுமையா எதிர்த்திருக்காரு. இங்க ரூ பிரச்சனை எல்லாம் கூட பெருசா போகுது. அப்போ இங்க வந்து பாஜகவை எதிர்த்து நாங்க ஒரு ஆள் தான் களமாடுறோம், மத்தவங்க எல்லாரும் பாஜகவோட துணையா நிக்கிறாங்கன்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் இருபத்தாறு தேர்தல்ல இதை வச்சு பெரிய விதமான அரசியலை செய்யறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஸ்டாலினோட திமுக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேஷன் இருக்குது, பாமக எதிர்ப்புக்கு பறையர் கன்சால்டேஷன் இருக்குது, seeman எதிர்ப்புக்கு பிறமொழியாளர் கன்சால்டேஷன் இருக்கு.
ம் ம்
இந்த மூணு seeman இவருக்கு ஸ்டாலினுக்கு வந்து பெரிய அசட்டாக இருக்குது.
சரி.
ஆனால் இந்த இடத்துக்குள்ள
ம்
திமுக எதிர்ப்புங்கிறதுல ஜெயலலிதா படைச்ச லாபத்தை எடப்பாடி அடைய முடியாமல் கீழே போயிட்டு இருக்கிறாரு.
ம்
பத்து புள்ளி அஞ்சில் வன்னியர் ஓட்டு அவருக்கு கிடைச்சிது.
ம்
தேமுதிக ஆதரவில் கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி ஓட்டு கிடைச்சிது. இது கிடைக்கலன்னா அவர் பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு போயிருப்பார்.
ம்.
நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் சார், இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க வந்து மேட்ச் ஃபிக்ஸிங்லாம் நடத்துறாங்கன்னு தான் பேசியிருக்கோம். கிட்டத்தட்ட பாக்குறப்போ அவங்க இதுல இதை பேசுறது, இவங்க டாஸ்மாக பேசுறது அரசியலுக்காக தான் இதை பண்றாங்களோ? ஏன்னா இங்க பாஜக திமுக எதிர்த்தா தான் வளர முடியுன்ற ஒரு நோக்கம் இருக்கு, அதனால அது அரசியலுக்காக தான் பண்றாங்கன்ற மாதிரி போகுது. அது மக்கள் மத்தியில் எடுபடுமா?
இருக்கு, இருக்கலாம், எடுபட்டுட்டு தானப்பா இருக்கு. ஏம்பா நாற்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல மூணு தடவை ஸ்டாலின் ஜெயித்துட்டாரப்பா, அதை தெரியாம ஏம்பா விஜய் போன்றவர்களும் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களும் யாருனாலும் ஏம்பா அதை தெரியாம பேசிட்டு இருக்கீங்க? சீமானாவது பரவாயில்ல, யதார்த்தத்தை சொல்லிட்டு பேசுறாரு.
சரி,
திமுக கூட்டணி உடையாதுங்கிறத சீமான் அன்னைக்கே சொன்னார். எங்க அண்ணன் திருமாவளவன் அங்க இருந்தா தான் ஜெயிப்பார், அல்லது ஒண்ணும் இல்லாம போயிடுவாருன்னு இயல்பாட்டையாவது சொன்னார்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதிச்சதுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலை சந்திப்போம். நன்றி.